அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 103, குடி செயல் வகை. குறள் எண் 1030. இடுக்கண் கால் கொன்றிட வீழும் அடுத்து ஊன்றும் நல்லாள் இலாத குடி. இடுக்கண் கால் கொன்றிட வீழும் அடுத்து ஊன்றும் நல்லாள் இலாத குடி. துன்பம் வந்தபோது தாங்கவல்ல நல்ல ஆண்மகன் இல்லாத குடும்பமாகிய மரம் துன்பமாகிய கோடாரி வெட்ட வீழ்ந்துவிடும். துன்பம் வந்தபோது தாங்கவல்ல நல்ல ஆண்மகன் இல்லாத குடும்பமாகிய மரம் துன்பமாகிய கோடாரி வெட்ட வீழ்ந்துவிடும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.